Hi viewers, welcome to Grandma Child Kitchen. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான க்ரீமியான க்ரீம் ஆஃப் சிக்கன் மஷ்ரூம் சூப்பும் கார்லிக் பிரெட்டும் என்னோட ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
Subscribe Grandma Child Kitchen.
ஃபஸ்ட்டுக்கு சூப்புக்கு தேவையான டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் மஷ்ரூமை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அடுத்ததாக சிக்கன் சூப் கட்டியொண்டோட five hundred millilitre hot water சேர்த்து சிக்கன் சூப் கட்டி நல்லா கரையும் வரைக்கும் கரைச்செடுத்து சிக்கன் ஸ்டாக் வாட்டரை ரெடி பண்ணி கொள்ளலாம். இனி பேன் ஒன்றில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஒலிவ் ஆயிலையும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டரையும் சேர்த்துக்கொள்கிறேன். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்த டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் சிக்கனை சேர்த்து ஃப்ரை பண்ணி கொள்ளலாம். சிக்கனில் இருக்கிற தண்ணி ரிலீஸ் ஆகி ஒயிட் கலராக சேஞ்ச் ஆகும் போது சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து வதக்கி கொள்ளுவோம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வரும்போது சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த அஞ்சு பல்லு பூடை சேர்த்து கொள்ளுங்க. வெள்ளைப்பூடோட பச்சை வாசனை போய் லைட் கோல்டன் ப்ரௌன் கலராக மாறும்போது ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருந்த டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் மஷ்ரூமை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த ஒரு கேரட்டையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த பத்து பீன்ஸையும் சேர்த்துக்கொள்ளுங்க. மஷ்ரூமில் இருக்கிற தண்ணி ரிலீஸ் ஆகி வெஜிடபிள்ஸ் வேகிறதுக்காக ஒரு மூடியால் மூடி குக்கரை லோ ஃப்ளேமில் வச்சுக்கொண்டு டூ மினிட்ஸுக்கு வேக விடுவோம். டூ மினிட்ஸில் வெஜிடபிள்ஸ் ஓரளவுக்கு வேகி ரெடி ஆயிட்டுது. இனி இதோட ஆல்ரெடி கரைச்சி வச்ச ஸ்டாக் வாட்டரை சேர்த்து கொள்ளலாம். ஸ்டாக் வாட்டரில் உப்பு டேஸ்ட் இருக்கிறபடியாக கால் டீஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். டேஸ்ட்டை பார்த்துட்டு அளவுக்கேற்ற மாதிரி உப்புத்தூளை சேர்த்துக்கொள்ளுங்க. சூப் நல்லா கொதித்து வரும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் நார்மல் வாட்டர் சேர்த்து கட்டி ஏதும் இல்லாமல் நல்லா கரைச்செடுத்து சேர்த்து கொள்ள வேணும்.
கார்ன்ஃப்ளவர் சேர்த்த பிறகு சூப் டக்கண்டு திக்காக தொடங்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொண்டு அரை கப் அளவுக்கு குக்கிங் க்ரீம் சேர்த்துக்கொள்ளுவோம். குக்கிங் க்ரீம் சேர்த்த பிறகு கன நேரம் கொதிக்க விடாமல் லைட்டாக கொதிக்க விட்டுக்கொண்டு குக்கரை ஆஃப் பண்ணிட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொண்டு எடுத்துக்கொண்டா சரி. அடுத்ததாக கார்லிக் பிரெட்டை ரெடி பண்ணுறதுக்காக அரை கப் இளம் சூடான தண்ணியோட அரை டீஸ்பூன் ஈஸ்டையும் அரை டீஸ்பூன் சுகரையும் சேர்த்து நல்லா கரைச்செடுத்த பிறகு ஈஸ்டை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக டென் மினிட்ஸ் விட வேணும். இனி கார்லிக் பிரெட்டுக்குரிய மாவை ரெடி பண்ணி கொள்ளுவோம். ஒரு கப் ஆல் பர்பஸ் ஃப்ளாரோட அரை டீஸ்பூன் உப்புத்தூளையும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஒலிவ் ஆயிலையும் ஆக்டிவேட்டான ஈஸ்டையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒட்டாத மாதிரி ரொட்டி பதத்துக்கு குழைச்செடுத்து கொள்கிறேன். கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தேவையண்டா டூ த்ரீ ட்ராப்ஸ் எண்ணெய் சேர்த்து கொள்ளலாம். தேவையான மாவை குழைச்செடுத்தாச்சு. ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக டூ த்ரீ ட்ராப்ஸ் ஒலிவ் ஆயிலை மேலால் பூசி ஒரு மூடியால் மூடி மா டபுள் ஆகிறதுக்காக ஒன் ஹவருக்கு விட வேணும். ஒன் ஹவருக்கு பிறகு மா டபுள் ஆகி பொங்கி வந்திருக்குது. அடுத்ததாக தேவையான கார்லிக் பேஸ்ட்டை ரெடி பண்ணி கொள்ளலாம். மிக்சி ஜார் ஒன்றில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டரோட அஞ்சு பல்லு வெள்ளைப்பூடை சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக அரைச்செடுத்து கொள்கிறேன். இனி கார்லிக் பிரெட்டை ரெடி பண்ணுறதுக்காக ஒட்டாமல் இருக்கிறதுக்கு ஆல் பர்பஸ் ஃப்ளாரை பூசிக்கொண்டு குழச்செடுத்த மாவை உருட்டி எடுத்துக்கொள்ளுவோம். நல்லா தின்னா உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. உருட்டி எடுத்த மாவை ஒவ்வொன்றா ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் காட்டுற இந்த அளவில் தின்னா கட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். கட் பண்ணி எடுத்த மாவுக்கு மேலால் கார்லிக் பேஸ்ட்டை பூசிக்கொள்ளுவோம்.
கார்லிக் பேஸ்ட்டுக்கு மேலால் மொசரில்லா சீஸை சேர்த்து கொள்ளலாம். அடுத்ததாக டேஸ்ட்டுக்காக தேவையான அளவு உப்புத்தூளையும் சில்லி ஃப்ளேக்ஸையும் சேர்த்து கொள்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஸ்பைசியாக தேவையண்டா விரும்பினா பெப்பர் பவுடரையும் சேர்த்து கொள்ளலாம். டொப்பில் கொஞ்சம் கொரியண்டர் லீவ்ஸையும் சேர்த்து கொள்கிறேன். இனி பேக் பண்ணி எடுத்துக்கொண்டா சரி. Garlic bread ரெடி ஆயிட்டுது. சூப்போட சர்வ் பண்ணுறதுக்காக எடுத்துக்கொள்வோம். வாவ், சூப்பர் டேஸ்டியான க்ரீமியான cream of chicken mushroom soup ready ஆயிட்டுது. பார்த்தீங்கன்றாலே தெரியும் சூப் எவ்வளவு க்ரீமியாக இருக்குதுண்டு. இந்த சூப்போட கார்லிக் பிரெட்டையும் சேர்த்து எடுக்கும்போது ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் டேஸ்ட்டில் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.